ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை வந்து வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. கீரையை பறிச்சுட்டு சும்மா அந்த காமை நட்டு கூட வைக்க வேணாம். ஏதாவது ஒரு பேஸ்கெட்டில் கொட்டி விட்டாலே போதும், அது ஃபுல்லாக வேர் பிடிச்சி சூப்பராக பரவி வந்துடுங்க. அப்பப்போ வேப்பெண்ணெய் கரைசல் கொடுத்தா கூட போதுங்க. பெருசாக பூச்சி தொல்லை அந்த மாதிரி மெயின்டெனன்ஸ்லாம் ரொம்ப குறைவு தாங்க. ரொம்ப சத்தான கீரை இது எங்கிட்ட நிறையாவே இருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஃபுல் பேஸ்கெட் ஃபுல்லாக கிடச்சிருக்குங்க இவ்வளோ கீரை. அதுக்கப்புறம் வெண்டைக்காய் கொஞ்சம் இருந்ததுங்க, அதை அறுவடை பண்ணிட்டோம். ரெண்டு ரகம் அவரைக்காய் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் கொத்தமல்லி முடிஞ்சிருச்சுங்க, அதை எடுத்தாச்சு, வேறு பேட்ச் போடணும். பாலக்கீரை ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் இருந்ததுங்க, அது எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லான அழகான அறுவடைங்க, பசுமையாக இருக்குங்க. நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி ஆர்கானிக்காக விளைவிச்சு சாப்பிட்றப்போ ரொம்ப சத்துங்க. அதையும் கூடிய நமக்கு பாய்சன் ஃப்ரீயாகவும் கிடைக்கிது. கீரைகள்லாம் கடையில் ரொம்ப கெமிக்கல் போட்டு தானேங்க வரும். Thanks for வாட்சிங். நவா நவி கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.